நல்லெண்ணெய் ஊற்றிருக்கேன். கருப்பு உளுந்து சட்னி. கருப்பு உளுந்து ஒரு கப்பு போட்டாச்சு. வதக்கணும். கருப்பு உளுந்தில் அவ்வளோ சத்து இருக்குங்க. நல்லா வதக்கிக்கணும். அதோட மிளகா 3 மிளகா, புளி எல்லாத்தையும் போட்டு வதக்கிக்கணும். பூண்டு 5, புளி 3, காஞ்ச மிளகா எல்லாத்தையும் போட்டு வறுத்துடணும். அதோட கருவேப்பிலை, வெங்காயம் 3 எல்லாத்தையும் வதக்கிக்கணும். பெருங்காயத்தூள் வேணாலும் கொஞ்சோண்டு போட்டுக்கலாம். இந்த தோல் உளுந்து, கருப்பு உளுந்துல அவ்வளோ சத்துக்கள் இருக்குங்க. நல்லா வதக்கி ஆற விட்டு உப்பு போட்டு சட்னியாக அரைச்சி தோசை சப்பாத்திக்கு சாப்பிட்லாம். நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள், ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அதோட இந்த தக்காளி ஒன்று போட்டு வதக்கிக்கணும். கருப்பு உளுந்து அது வாயுன்னு சொல்லுவாங்க. அதனால 4 பூண்டு பல், 5 பூண்டு பல், கொஞ்சம் பெருங்காயத்தூள் போட்டுக்குவாங்க அந்த வாயுவை கலைக்கிறதுக்கு. நல்லா வதக்கியாச்சு. நல்லா ஆறட்டும். தேவையான அளவு உப்பு போட்டாச்சு. இப்போ அரைக்க வேண்டியதான். கருப்புளுந்து சட்னி ரெடி. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.